புது தலைவர் ஒரு பெண்மணி, அதுவும் சமூகத்தினர் பிற்பட்ட சமூகத்தினரை தேர்ந்தெடுத்து தென்னிந்தியாவிலிருந்து வர வேண்டும் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். நரேந்திர மோடியினுடைய ஒரு ஆக்கம், ஆதிக்கம், ஆளுமை எல்லாமே தென்னிந்தியாவை மிகப்படுத்துவதுதான் என்று. தமிழகத்திலிருந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா, பெண்மணி யார் என்றெல்லாம் யோசித்தால் அதற்கெல்லாம் நேற்று வானதி சீனிவாசன் மறுப்பு தெரிவித்திருக்கிறார். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல திராவிட முன்னேற்ற கழகம் மண்ணை கவ்வும் என்பதுதான் சில கருத்து கணிப்பாளர்களுடைய எண்ணம். காரணம், வாக்கு வங்கி குறைந்து விட்டது. திமுக எம்பிக்களுக்கெல்லாம் கடிவாள வைக்க சொல்லுங்க முதல்ல மு க ஸ்டாலின். ஏன் தெரியுமா? வட இந்தியாவை துல்லியமாக துச்சமாக நினைத்தார்கள். மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பதவிக்கு வந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற மாநில கட்சிகளுக்கு அது ஒரு எச்சரிக்கையாகிவிட்டது. யார் வரக்கூடாது என்பதை நிர்ணயிக்கும் திமுக என்றாரே, இவர் வந்துட்டாருங்களே. திமுக எம்பிக்கள் including T R Baalu, Kanimozhi, M K Stalin முதலமைச்சரை இருட்டறையில் வைக்கிறார்கள். டெல்லியில் நடக்கக்கூடிய செய்திகளை சரியாக சொல்லுவது கிடையாது. நெருக்கடி கொடுப்பார்கள் திமுக அரசாங்கத்திற்கு மத்திய அரசாங்கம். அதிலிருந்து திமுக தப்பு வந்து கடினமாக இருக்கும். வட இந்தியாவில் கண்டிப்பாக Congress உக்கு மறுமலர்ச்சி வர இருக்கிறது என்று ஒரு மாயை தோற்றத்தை உண்டாக்கிய raghulgandhi தமிழகத்திலும் அது மாதிரி செய்ய வேண்டும் என்று raghulgandhiயினுடைய அனுமதியின் பெயரில் தான் செல்வ பெருந்தகை அது மாதிரி பேசியிருக்கிறார் என்பதைத்தான் Congressகாரர்கள் ஜெயராம் ரமேஷ், மல்லிகார்ஜுன் கார்கே போன்ற சீனியர் தலைவர்கள் என்னிடம் சொன்னார்கள். raghulgandhiயுடைய அனுமதியுடன் தான் செல்வ பெருந்தகை அப்படி பேசுகிறார் என்று. பாஜக, அதிமுக, சீமான் போன்ற மூவரை வைத்துக் கொண்டுதான் தமிழக அரசியல் முன்னேறும்.
திமுக சார்.
திமுகவிற்கு இருளுக்கு இருட்டு காலம் வந்து விட்டது. Dark days are ahead for D M.
T N news twenty four digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு delhirajagobalan அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம். T N news twenty four நேயர்களுக்கும் சரத்குமார் நேயர்களுக்கும் என்னுடைய காலை நமஸ்காரங்கள். இன்று நாம் விவாதிக்க இருக்கிறது ஐந்து ஆறு முக்கியமான தலைப்புகள் தமிழ்நாடை சேர்ந்தது. சரத்குமார் கேள்வி கேட்பார், ராஜகோபால் பதில் சொல்வார். பட் கட் டக் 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 கட்டா கட் கட்டா கட் என்று raghulgandhi சொன்னாரே, அதே மாதிரி நானும் கட்டா கட் என்று பதில் சொல்லுவேன்.
ஓகே. டெல்லி நிலவரம் என்ன சார்? மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு பதவி ஏற்றிருக்கார். அமைச்சர்களுக்கும் இலாக்காலாம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் இந்த தேசிய தலைவர் யாருன்றது முடிவாகாம இருக்கு. என்ன காரணம் சார்? உங்களுக்கு கிடைத்த தகவல் என்ன?
தேசிய தலைவர் தாக்கா தற்காலிக தலைவராக ஒருவரை போட வேண்டும், பி எல் சந்தோஷ் நீடிப்பார் என்று கூட டெல்லியில் வதந்திகள் வருகின்றன. எது இருப்பினும் பாஜகவினுடைய சட்ட திருத்தங்களுக்கு அனுசரையாக இருபது ஜெனரல் கவுன்சில் மெம்பர்ஸ் இதை ப்ரப்போஸ் பண்ணும். இருபது general council members across five states வழிமொழிய வேண்டும், முன்மொழிந்து வழிமொழி. ஸோ அந்த முடிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக பாஜகவின் தேர்தல் ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் முடிந்துவிடும். ஏன்னா ஜெனரல் கவுன்சில் கூட்டி ஆகணும்.
ம்.
புது தலைவர் ஒரு பெண்மணி, அதுவும் சமூகத்தினர், பிற்பட்ட சமூகத்தினர் தேர்ந்தெடுத்து தென்னிந்தியாவிலிருந்து வர வேண்டும் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். நரேந்திர மோடியினுடைய ஒரு ஆக்கம், ஆதிக்கம், ஆளுமை எல்லாமே தென்னிந்தியாவை மிகப்படுத்துவதுதான் என்று
ம்.
அந்த ரீதியில் பார்த்தால் ஜூலை மாதத்தில் கண்டிப்பாக அந்த பெயர் வந்துவிடும். அதற்கான ஒரு தொடர் முயற்சிகள் நடந்து கொண்டு வருகின்றன. நரேந்திர மோடி இன்று காலை இத்தாலி பிரயாணம் செய்திருக்கிறார். அதை திரும்பி வந்தவுடன் அனைத்து கட்ட அமைப்புகள் முடிந்துவிடும் என்று தான் டெல்லியில் ஒரு வதந்திகள் உருவாகின்றன. தற்காலிக தலைவரை போட வேண்டும் என்றும் ஒரு முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் கிடைக்கின்றன.
தென்னிந்தியாவில இருந்து சொல்லியிருக்கீங்க. எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் சார்?
தென்னிந்தியா சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு வெங்கையா நாயுடு அவர்கள் தென்னிந்தியாவிலிருந்து பாஜக தலைவராக இருந்தபோது அவர் ஆந்திர பிரதேசத்தில் இருந்தார். பங்காரு லட்சுமணன் ஆந்திர பிரதேசத்தில் இருந்தார். இருப்பினும் தமிழகத்திலிருந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா, பெண்மணி யார் என்றெல்லாம் யோசித்தால் அதற்கெல்லாம் நேற்று வானதி சீனிவாசன் மறுப்பு தெரிவித்திருக்கிறார். வேறு. சோ வானதி சீனிவாசனுக்கு இந்தி தெரிந்திருக்க வேண்டும். ஆர் எஸ் எஸ் உடைய பின்னணி கிடையாது அந்த அம்மாவிற்கு. அதனால ஆர் எஸ் எஸ் உடைய பின்னணி இருப்பவர்கள் தான் ஒரு பெண்மணி. எப்ப பாருங்க சரத்குமார் தடால்னு திரௌபதி முர்மு கொண்டார் நரேந்திர மோடி.
பழங்குடியினை சேர்ந்தவர்.
யாருக்குமே ஒண்ணும் தெரியாது. அந்த மாதிரி அவர் மனதில் யாராவது இருப்பாங்க. நேற்று தமிழிசை சவுந்தரராஜனுக்கு அந்த அம்மா கூட ஆர் எஸ் எஸ் இருந்தது கிடையாது. நேற்று amitshah சொன்ன பிறகு அந்த அம்மாவும் ரூல்ட் அவுட். அந்த அம்மாவை பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவை பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தாரு நரேந்திர மோடி.
ம்.
அப்பேற்பட்ட ஒரு வலிமை கொண்ட tamilisai sountharrajan அனாவசியமாக ஒரு சில யூடியூபுக்கெல்லாம் பேட்டி கொடுத்து மாட்டிக்கொண்டு விட்டார். இனி எந்த பிரச்சனைகளுக்கும் ஆள் ஆகக்கூடாது என்று எச்சரித்ததாகத்தான் தெரிகிறது. இந்த எல்லா பின்னணியை பார்த்தால் தமிழகத்திலிருந்து யாரும் வரமாட்டாங்க. தெலுங்கானாவில் பெண்மணி இருக்கிறாரா யோசிக்க வேண்டும். காரணம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் ஒரு பெண்மணியாக இருந்தால் அது புரந்தேஸ்வரியாக கூட இருக்க முடியும், என் டி ராமாராவுடைய மகள். ஆனால் அந்த அம்மா கூட Congress ல இருந்திருக்காங்க. She was never with R S S. இதெல்லாம் வைத்து வைத்து பார்த்தோம்னா தற்காலிக தலைவராக போட்டு முடித்து விடுவார்கள். அடுத்த கேள்விகளுக்கு பஸ்.
Okay sir. தமிழகத்துல பாஜக மாநில தலைவர் அவர் பொறுப்பேற்ற பிறகு வந்துட்டு வாக்கு சதவீதம்ன்ற இந்த தேர்தலில் ஒரு பதினோரு பர்சன்டேஜ் வந்து உயர்ந்திருக்கு சார். முன்னதாக வந்துட்டு எந்த இடத்துலயுமே வெற்றி பெறல. அதனால வந்துட்டு அவருக்கு அமைச்சரவையில பொறுப்பு தர போறாங்க, அவர் வந்து மாநில தலைவராக நீடிக்க போறதில்ல அப்படின்னு சொல்லி தொடர்ந்து ஊடகத்துல ஒரு செய்தி சார். என்ன காரணம், எதற்காக அந்த குழப்பம் சார்?
ஊடக செய்தியெல்லாம் பொய் செய்திகள், நம்பாதீர்கள். அந்த ஊடக செய்தியெல்லாம் உருவாக்குவது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஐடி செல் என்று தான் டெல்லியில் சிலர் சொல்லுகிறார்கள்.
ம். ம்.
குழப்பத்திற்கே காரணம் அந்த திமுகவுடைய ஐடி செல் தான்.
ஓகே. அவர் மாநில தலைவர் தான் நீடிக்க போறாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த செய்தி வந்து ஸ்டாப் ஆச்சு சார். அதுக்கு முன்னாடி தான் வந்துட்டு மாநில ம்.
ஆமாம் ஆமா, அதெல்லாம் இந்த Congress ல இருக்கக்கூடிய சில அரி அறி அறிக்கைக்கு பாருங்க, இங்க எல்லாம் அரிச்சு அந்த மாதிரி அரிச்சல் கும்பல் நிறைய இருக்கு Congress ல, திமுக.
ம்.
அவங்களுக்கு ஒரு அரிச்சல் என்ன என்று கேட்டால், மீண்டும் மூன்றாவது முறையாக narendramodi பிரதமராகிவிட்டாரே என்ற ஒரு தாபங்கள் தான்.
ம். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பாஜகல வந்துட்டு ஒரு குழப்பம் வந்து நீடித்து வருவது போல தெரிகிறது சார். என்ன காரணம் சார்?
எல்லா கட்சியிலும் ஒரு ஒரு உத்தரப்பிரதேசத்தில் வீழ்ச்சி அடைந்த பிறகு, உத்தரப்பிரதேசத்தில் ரிசல்ட் வந்து நெகட்டிவா போன பிறகு கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில் தொய்மை வந்துவிட்டது. அது யதார்த்தம். அதை உண்மையாக மறு மறுக்க முடியாது.
ம்.
திமுகவிற்கும் பல தோல்விகள் இருந்தது. அம்மையார் ஜெயலலிதா கூட தோல்வியுற்றார். கட்சி வளரலீங்களா? திமுக ஆர் கே நகர்ல டிடிவி தினகரன் டெபாசிட் இழக்க வச்சார். ரெண்டு வருஷத்தை திமுக ஆட்சி பிடிச்சது.
ம்.
எல்லா கட்சிக்கும் எல்லா சமயத்தும் தொய்வு. இப்ப பாருங்க, கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாம் பத்தி செத்து போச்சு வட இந்தியா. Congress கட்சி பாருங்க, என்னமோ தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு வந்துட்டதுனால இருநூத்தி நாற்பத்தி மூணு சீட்டு பண்ணு இப்படி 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 இந்த மண்புழு கொட்டுது பாருங்க, இப்படி இப்படி கொட்டுறாங்க. Congress அழிஞ்சு போச்சுங்க. பதினாறு மாநிலத்தில் Congress இனுடைய அமைப்பு இல்லை சரத்குமார். ஆனால் இருபத்தி ரெண்டு மாநிலங்களில் என்டிஏ கூட்டணி அரசாங்கம் இருக்கிறது. பதினெட்டுல பிஜேபி ரூல் பண்றாங்க. சோ இதை வைத்து பார்த்தால் கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சியில் தூய்மை இருக்கிறது. அதிலிருந்து மீண்டு வந்து விடுவார்கள். இதே யோகி ஆதித்யநாத் மூன்றாவது முறையாக முதலமைச்சர் ஆவார். அடுத்த வருடம் பார்த்து கொண்டே இருங்கள்.
Okay sir. உத்தரப்பிரதேசத்துல இப்ப பாஜக வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு சார். அந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல அங்க வந்துட்டு அந்த செட்பேக் வந்து கேன்சல் பண்ணுமா சார் பாஜக?
பண்ணு பண்ணு பண்ணு.
உத்தரப்பிரதேச தோக்க காரணம் என்ன சார் பாஜக?
உட்கட்சி சண்டை. அதையும் தவிர அந்த ரூபாலா என்ற மந்திரி குஜராத்திலிருந்து சத்திரிகளை பற்றி பேசியதும், அதையும் தவிர புல்டோசர் வச்சு நிறைய இடிச்சாங்க. முஸ்லீம் எல்லாம் Congress ஓட்டு போட்டாங்க சார். அதான் சார் பிரச்சனை. இந்துக்களும் Congress ஓட்டு போட்டுட்டாங்க. அயோத்தியாங்கிற இடத்துல எல்லா இடத்தையும் விஸ்தாரம் பண்ற இடத்து கோவில்லாம் இடிச்சாங்க. கோவில்ல வரும்படி வந்துட்டு இருந்தது. எல்லாரையும் போடான்னாரு யோகி ஆதித்யநாத். இந்து கோவிலுக்களை கூட இடித்தார்.
ம்.
காரணம், நடைபாதை வேண்டும், சாலை வேண்டும். அதே இன்னொரு இடத்துல இடம் கொடுத்துருக்காங்க. ஆனா இவங்களுக்கெல்லாம் ஒரு விரோதம், அதனால தோக்கடிச்சிட்டாங்க.
ம்.
அடுத்த வாட்டி நிச்சயம் ஜெயிப்பாரு. அங்க இருக்கக்கூடிய ஒரு வன்முறை இருக்குது பாருங்க, பிக் பாக்கெட்டு, கற்பழிப்பு எல்லாம். இந்த சமாஜ்வாதி கட்சி ஆட்சிக்கு வந்தாலே புகார்கள் அதிகமாகும், கற்பழிப்பு புகார்கள் அதிகமாகும். அதெல்லாம் கட் பண்ணுவார் நரேந்திர மோடியும் யோகி ஆதித்யநாதும் சேர்ந்து கொண்டு.
இல்ல, உத்தரப்பிரதேசத்துல மெயினா வந்துட்டு அந்த Congress கட்சி வந்து பெண்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கு- தருவதா வந்து சொல்லி அந்த இதனாலதான் வந்துட்டு மக்கள் எல்லாமே Congress ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வருது. உண்மைதானா அது?
அது போய் பொய் பிரச்சாரம். கர்நாடகால பாருங்க, நல்லா மாட்டினாங்க பாருங்க. அதை தான் narendramodi சொன்னார், பொய் வாரத்துக்கு வாக்குறுதிகளை தர. அதே மாதிரி திமுக மாத்தி போகுது பாருங்க.
ம்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல திராவிட முன்னேற்ற கழகம் மண்ணை கவ்வும் என்பதுதான் சில கருத்து கணிப்பாளர்களுடைய எண்ணம். காரணம், வாக்கு வங்கி குறைந்து விட்டது. எப்படி உத்தரப்பிரதேசத்தில் Congress ஆயிரம் ஒரு லட்ச ரூபாய் தடைன்னு சொன்னாங்களோ, கொடுக்காது இருந்தார்களோ, அதை வைத்துக் கொண்டு Congress அலுவலகத்திற்கு முன்பாகவே சென்று கொண்டு போராட்டங்களை நடத்தினார். கர்நாடகாவில் Congress மண்ணை கவ்வியது. சீதாராமையா வந்து ராஜினாமா செய்ய வேண்டும், இதே மல்லிகார்ஜுன் கார்கே ராஜினாமா செய்ய வேண்டும். அவ்வளவு பின்னடைவு வந்து விட்டது. அந்த பின்னடைவுக்கு காரணம் பொதுமக்களிடையே ஃப்ரீ பீஸ் இலவசமாக தருவேன் என்று சொன்னதுதான். அந்த இலவசத்தை வைத்துக் கொண்டு பார்த்தால் தமிழகத்திலும் சாட்டை அடி கிடைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பொதுமக்களால்.
ம். இது தமிழகத்துல இப்ப திமுக நாற்பது தொகுதியில வெற்றி பெற்றிருக்கு. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இது வந்து இந்திய ஜனநாயகத்தின் பாதுகாப்பு கவசம் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம மத்தியில இருக்கவங்களுக்கு இது ஒரு கடிவாளம் அப்படின்னு சொல்லி கூறுறாரு. உங்களோட கருத்து என்ன சார்?
கடிவாளம் என்ன கடிவாளம்? இவர் என்ன கடிவாளம் பண்றது?
ம்.
கடிவாளம்னா என்னங்க? திமுக எம்பிக்களுக்கெல்லாம் கடிவாளம் வைக்க சொல்லுங்க முதல்ல மு க ஸ்டாலின். ஏன் தெரியுமா? வட இந்தியாவை துல்லியமாக துச்சமாக நினைத்தார்கள். மூன்றாவது முறையாக narendramodi பதவிக்கு வந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற மாநில கட்சிகளுக்கு அது ஒரு எச்சரிக்கையாகிவிட்டது. யார் வரக்கூடாது என்பதை நிர்ணயிக்கும் திமுக என்றாரே, இவர் வந்துட்டாருங்களே மோடி. அவர் என்ன மு க ஸ்டாலின் எங்கு வைத்துக் கொள்ளப் போகிறார் தன்னுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முகத்திரையை? அது ஒரு கிழிச்சி எறிஞ்சாங்களா இந்தியா வட இந்தியாவில இருநூத்தி நாற்பத்தி மூணு seats, not easy joke தெரியுமாங்க. நாற்பது சீட் பண்ணி நாளை நமதே நாற்பது நமதேன்னாரு. இப்போ ஒரு விஷயத்துல பாத்தீங்கன்னா நாற்பது எம்பி ஆகி என்னங்க பிரயோஜனம் வரப்போகுது தமிழ்நாட்டுக்கு? இப்போ இந்த பதினைந்து பத்து வருடங்களாக என்ன செஞ்சாங்க? அந்த நாற்பது எம்பி என்ன செஞ்சாங்க தமிழ்நாட்டுக்கு? வெற்றி பெறுகிறார்களே தவிர ஒரு பரந்தூர் விமான நிலையத்தை வருவதற்கு முன்பாக சென்னையில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தை விஸ்தரிப்பு கிடையாது. சில மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களுக்கு மு க ஸ்டாலினுடைய அனுமதி கிடையாது. சோ எல்லாமே சென்ட்ரலை டிபெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் திமுக எம்பிக்கள் including T R Baalu Kanimozhi மு க ஸ்டாலின் முதலமைச்சரை இருட்டறையில் வைக்கிறார்கள். டெல்லியில் நடக்கக்கூடிய செய்திகளை சரியாக சொல்லுவது கிடையாது. அதையும் தவிர தமிழக அரசியலில் இந்த நாற்பது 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 என்று மூன்று முறை வந்தும் நூத்தி இருபது எம்பி பதினைந்து வருடத்தில் இருந்தும் தமிழகம் முன்னேறவில்லை. அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாபெரும் ஒரு தார் பூச வேண்டிய நிலைமை முகத்தில். அதைத்தான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறார் மு க ஸ்டாலின். எம்பிக்களை எல்லாம் உன்னிப்பாக இருங்கள்,
ம்.
பொதுமக்கள் ஒன்று கவனிக்கிறார்கள் என்று ஆவேசமாக பேசுவதன் காரணம் திமுக எம்பிக்களுடைய செயல்பாடுகள் சரியில்லை என்பதை மு க ஸ்டாலினை புரிந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் வட இந்தியாவில் இருப்பவருடைய கருத்து. இதையெல்லாம் வைத்து பார்த்தால் திமுக நாற்பது வெற்றி பெற்றதை தவிர லாபம் தமிழகத்திற்கு இல்லை.
ம். அதே போல kanimozhi அவர்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க சார். அது எதை குறிக்குது சார்?
குடும்ப அரசியல்
அடுத்து udhayanithi ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் அப்படின்றத செட் பண்ணிட்டு வராருங்களா udhayanithi அ முதலமைச்சர் ஸ்டாலின்?
படிப்படியா பண்றாரு, படிப்படியா பண்றாரு.
Okay sir.
திமுக தலைமையை kanimozhi ஏற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
அதற்கு சாத்தியம் இருக்குமா சார்? ஏன்னா udhayanithi ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு.
இல்ல இல்ல, பெண்மணி வேண்டும் என்று வட இந்தியாவில் அந்த ஹிந்தி ஆங்கிலம் நன்றாக பேசக்கூடிய kanimozhi திமுகவின் தலைவரானாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
அடுத்ததாக. ம். Okay sir. Modi ஆட்சியில் அடுத்ததாக வந்துட்டு திமுகவுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படும்னு நினைக்கிறீங்களா? அது வந்து சுகம் சுமூகமா வந்து பயணிப்பாங்களா சார்?
சும்மா இருக்கவே இருக்காதுங்க. நெருக்கடி ஏற்படும், நிச்சயம் ஏற்படுங்க, நிச்சயம் ஏற்படுங்க. தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் மேட்டுப்பாளையம், வேலூர் போன்ற இடங்களில் narendramodi பேசியதை மீண்டும் மீண்டும் போட்டு பாருங்கள்.
ம்.
அவர் சொன்னருடைய மணல் கொள்ளை, போதைப் பொருள்கள், பொதுமக்களிடையே இருக்கக்கூடிய வெறுப்பு, எதெல்லாம் அசம்பிளி தேர்தலில் கண்டிப்பாக பிரதிபலிக்கும்.
ம்.
அதையெல்லாம் நெருக்கடி கொடுப்பார்கள் திமுக அரசாங்கத்திற்கு மத்திய அரசாங்கம். அதிலிருந்து திமுக தக்குவது தப்புவது கடினமாக இருக்கும்.
ஓகே. திமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடா சட்டமன்ற தேர்தலையும் வந்துட்டு இருநூறு பிளஸ் தொகுதிகளை வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து கடிதம் எழுதியிருக்காரு சார் நிர்வாகிகளுக்கு. அமைச்சர் சேகர் பாபு ஒரு வருஷம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கால் நூற்றாண்டு ஆண்டுக்கு திமுக ஆட்சி தான் செயல்பட போகிறது அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அது இங்க பாஜகவினுடைய ஒரு ஸ்டிக்கர் அரசியல். பாஜக சொன்னது அப்கி பார் சார்சோ கி பார், இந்த முறை நானூறை தாண்டு, அதனால இருநூறுன்னு சொல்றாரு அவர்.
ம்.
ஆனால் தாமரையோ ஒரு முறை தாமரை என்ற ஒரு ஒரு கோஷத்தை வைத்துக் கொண்டு கிவ் மீ ஒன் சான்ஸ் என்று narendramodi கூற இருக்கிறார். ஏன்னா இந்த கழகங்கள் இல்லாத தமிழகம் வேண்டும் என்பதைத்தான் இளைஞர் சமுதாயம் தேடி அடிக்கிறது என்பதைத்தான் உணர்த்துகிறது. விஜயினுடைய விஜய் ஜோசப்புடைய என்ட்ரி, சீமான் என்ட்ரி, அண்ணா என்ட்ரி போன்றவர்களுடைய நுழைவு தமிழக அரசியலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு சோதனை காலமாகவும் திமுகவிற்கு ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இருநூறு என்று சொல்லலாம். சேகர் பாபு சொல்லுவார், அவர் தானே கோவில்ல முருகன் பெஸ்டிவல் வச்சிருக்காரு பாருங்க, தடால்னு தடால்னு ஏதானு பண்ணிட்டு இருப்பார்.
அதிமுக நிலைப்பாடு எப்படி பாக்குறீங்க சார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜகவுடன் கூட்டணி கிடையாதுன்னு இப்பயே அறிவிச்சிட்டாரு. அவர் எந்த நிலைப்பாடுல போயிட்டு இருக்காங்க சார் அதிமுக?
congress உடன் கூட்டணி அமைத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு congress திமுக வந்து விலக ஆரம்பித்து விட்டதுதான் செல்வ பெருந்தகையினுடைய அந்த பேச்சினுடைய தாக்கம்.
ஆனாலும் அவர் விளக்கம் குடுத்திருக்காரே சார். நாங்க வந்துட்டு தனிச்சு தான் செயல்படணும்னு சொல்லியிருக்கோம். திமுக வந்து வெளியில வந்துட்டு நான் திமுக எதிராக நிற்கணும் அப்படின்னு சொல்லல அப்படின்னு சொல்லி விளக்கம் குடுக்கிறாரே சார்.
விளக்கம் ஏற்றுக்கொள்ளும் மாதிரி இருக்காது. காரணம், ஒரு சப்பை கட்டு கட்டுகிறார் செல்வ பெருந்தகை. ராகுல் காந்தியுடைய அழுத்தம் வட இந்தியாவில் ராகுல் காந்திக்கு ஏதோ congress ஆட்சி பிடித்தது போன்ற ஒரு எண்ணம் வந்தாலும், உத்தரப்பிரதேசத்தில் பாத யாத்திரை உத்தரப்பிரதேசத்தில் தனியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும், டெல்லியில் தனியாக போக வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும், வட இந்தியாவில் கண்டிப்பாக காங்கிரசுக்கு மறுமலர்ச்சி வர இருக்கிறது என்ற ஒரு ஒரு மாயை தோற்றத்தை உண்டாக்கிய raghulgandhi தமிழகத்திலும் அது மாதிரி செய்ய வேண்டும் என்று ராகுல் காந்தியினுடைய அனுமதியின் பெயரில் தான் செல்வ பெருந்தகை அது மாதிரி பேசியிருக்கிறார் என்பதைத்தான் காங்கிரஸ்காரர்கள் ஜெயராம் ரமேஷ், மல்லிகார்ஜுன் கார்கே போன்ற சீனியர் தலைவர்கள் என்னிடம் சொன்னார்கள்.
ம். ம். ம்.
ராகுல் காந்தியுடைய அனுமதியுடன் தான் செல்வ பெருந்தகை அப்படி பேசுகிறார் என்று. ஆனா செல்வ பெருந்தகையுடைய விளக்கம் ஏற்கக்கூடாது இல்லை.
ம்.
திமுகவுக்கு பதில் என்னங்க? அதை பாருங்க சார், வெயிட் பண்ணுங்க செல் சரத்குமார்.
ம்.
திமுக என்ன பதில் சொல்ல போறாங்க? எத்தனை சீட்டு கேட்க போறாங்க?
சார்.
இருநூறு பேர் மீதி முப்பத்தி நாலு கொடுத்துப்பாங்களா அவங்க?
ம்.
எங்க இருநூறுன்னு சொல்லிட்டாரு திமுக வரப்போகுதுன்னு, மீதி முப்பத்தி நாலு congress கொடுத்துட்டாங்க. சோ ஆக மொத்தம் செல்வ பெருந்தகையினுடைய விளக்கத்திற்கு மு க ஸ்டாலின் கடிதம் மூலமாக நன்றாக தெரிவித்து விட்டார் தங்களுடைய நிலைப்பாட்டை. இருந்த முப்பத்தி நாலு முப்பத்தி நாலுல மதிமுக கம்யூனிஸ்ட் எல்லாம் சேர்த்தீங்கன்னா அஞ்சு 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 தான் வரும்.
raghulgandhi அவர்களும், ஸ்டாலின் அவர்களும் நெருக்கமா இருக்காங்களே சார். அந்த ஒரு பிளவு ஏற்படுங்களா தமிழகத்துல மட்டும்?
அப்படி போயிடும், அப்படி போயிடும், வந்துடும், டக்குன்னு வந்துடும்.
ம்.
ஏன்னா ராகுல் காந்திக்கு இப்போ ஒரு பிரதமராக வேண்டும் என்ற எண்ணம் வந்து விட்டது. மு க ஸ்டாலின் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே சொன்னார் raghulgandhi பிரதமராக வேண்டும் என்று.
ம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சொன்னார் யார் பிரதமராக கூடாது என்பதை. அது raghulgandhi ஆகக்கூடாது அதான் ஆக்கிட்டாரு. அப்படி தெரியல.
ம்.
அந்த கோபம் தான் திமுக மீது ராகுல் காந்திக்கு இருக்கிறது. கண்டிப்பாக congress திமுகவில் ஒரு மனக்கசப்பு இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிறது. அது பிளவில் முடியும்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல எதை எந்த கட்சி நோக்கி அரசியல் பயணம் வாழ்க்கை தொடங்கும் சார் நினைக்கிறீங்க?
பாஜக, அதிமுக, சீமான் போன்ற மூவரை வைத்துக் கொண்டுதான் தமிழக அரசியல் முன்னேறும்.
திமுக சார்?
திமுகவிற்கு இருளுக்கு இருட்டு காலம் வந்து விட்டது. Dark days are ahead for D M K.
இப்போ raghulgandhi வந்துட்டு வெற்றி பெற்றிருக்கார். அமேத் அ ரேபரேலியிலும் வெற்றி பெற்றிருக்கார். வயநாட்டிலும் வெற்றி பெற்றிருக்கார் சார். வயநாட்டுல தான் வந்துட்டு அவர் பதவிய வந்து ராஜினாமா செய்வார்ன்னு சொல்லி பேசப்படுகிறது சார். என்ன காரணம் சார் அங்க?
அது தென்னிந்தியாவிலே அவர்கள் அவமதிக்கிறார் என்று தான் அர்த்தம். பினராயி விஜயன் சூட சொல்லிவிட்டார், வயநாட்டில் ஏமாற்றி விட்டு வடநாட்டு சென்று விட்டாரே என்று பினராயி விஜயன் இன்று ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறார். அதை கவனமாக படிக்க வேண்டும். சோ வயநாடு பொதுமக்களுக்கு, வயநாடு வாக்காளர்களுக்கு raghulgandhi செய்த மாபெரும் பச்சை துரோகம் என்று தான் கருதுவார்கள்.
சார் இப்போ மோடி கேபினெட்ல பார்த்தீங்கன்னா, நிதிஷ்குமார் அவர்களும், சந்திரபாபு நாயுடு நீடிக்க மாட்டாங்க. ஒரு இடைஞ்சல் குடுத்துட்டு இருப்பாங்க மோடிக்கு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அதுவும் ஊடகத்துல வந்துட்டு இருந்துச்சு சார். எப்படி பயணிக்க இருக்குது சார் இந்த இல்ல.
எந்த திமுகவினால் தயாரிக்கப்பட்ட ஊடகமா அல்லது congress ஊடகமா?
இல்ல காமனா எல்லா ஊடகத்திலயும் வந்துட்டு இருந்துச்சு. அவங்க வந்து இடைஞ்சல் குடுத்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீடிக்காது அப்படின்னு. ம்.
நேற்று தயவுசெய்து Sarathkumar T N news twenty four நேயர்களுக்கு ஒரு வீடியோவை தாங்கள் போட்டு காண்பிக்க வேண்டும்.
ம்.
நரேந்திர மோடியும் சரத் நாரா சந்திரபாபு நாயுடுவும் கட்டி பிடித்து கொண்டார்களே, அது பாடி லாங்குவேஜ், உடல் மூலமாக தெரி அதாவது ஒரு பாடி லாங்குவேஜ் என்ன தெரிவிக்கிறது?
ம்.
அவருடைய இணக்கத்தை தான். அதையும் தவிர ஆந்திராவில் பாஜக பவன் கல்யாண் சந்திரபாபு நாயுடு வெற்றிக்கு காரணம் இந்துத்துவா.
ம். ம்.
மிஸ்டர் ஜெகன்மோகன் ரெட்டி வந்து கிறிஸ்டியன் நிறைய ப்ரொஜெக்ட் பண்ணதுனால அவருக்கு எதிர்வினையாக பிராமணர்களும் சத்திரிகளும் வைசியர்களும் திமுகவிற்கு ஒரு எதிர்வினையாக இருக்கக்கூடிய சில கம்யூனிஸ்ட் உறுப்பினர்கள் கூட திமுகவிற்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். ஆனா திமுகவிற்கு எதிராக கேரளாவில் இருக்கிறார்கள். ஆனா ஆந்திராவில் அந்த மாதிரி தான் இருக்காங்க.
ம்.
அவங்கெல்லாம் கூட பிஜேபிக்கும் சந்திரபாபு நாயுடுவிற்கும் பவன் கல்யாணத்துக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த காம்பினேஷன் இருக்கு பாருங்க, அது வந்து ரொம்ப ரொம்ப தீவிரமான காம்பினேஷன்.
ம்.
அதை வைத்து பார்த்தால் மத்திய அரசாங்கம், நரேந்திர மோடி அரசாங்கம் ஐந்து வருடம் நன்றாக செயல்படும் என்பதுதான் தெரிகிறது. பவன் கல்யாணும் லோக நாரா லோகேஷ் சந்திராவும் சேர்ந்து லோகேஷும் சேர்ந்து கொண்டு சந்திரபாபு நாயுடு இணக்கத்தின் பேரில் நரேந்திர மோடிக்கு முழு ஆதரவு தருவார்கள்.
ம்.
பவன்குமார் தான் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார், நீங்க வந்து ஒரு புயல் என்று. அரசியலில் ஆந்திர பிரதேசத்தில் வாந்தியை லேக்கே ஆயத்தே அப்படின்னாரு சென்ட்ரவால்ல பேசும்பொழுது.
ம்.
ஆந்தின்னு சொன்ன புயல் என்று அர்த்தம், மண் காற்று விட புயல் என்று அர்த்தம். அந்த புயலை உருவாக்கினார் ஆந்திராவில்.
ம்.
அதற்கு காரணம் ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய இந்து விரோத போக்கு. அதனால் தான் அங்கு இந்து வாக்கு அதிகமாகிவிட்டது.
ம்.
ஆக சந்திரபாபு நாயுடு மீண்டும் வந்ததற்கு காரணம் அதன் மூலமாக ஒரு எச்சரிக்கை செய்தி அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் என்று தான் நான் கருதுகிறேன் சரத்குமார். எப்படி என்று நீங்கள் கேளுங்க, நான் விளக்கமாக பதில் சொல்றேன்.
எப்படி சார்? ஏன்னா இப்போ என்டிஏ நேத்து சந்திரபாபு நாயுடு பதவி ஏற்ற போது பார்த்தீங்கன்னா, என்டிஏ கூட்டணியில அங்கம் வகிக்கிற நிதிஷ்குமார் அவர்களே கலந்துக்கல. இதுவும் ஒரு வில- விரிசல் தான், முதல் விரிசல் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி பேசப்பட்டு வருகிறாங்க சார்.
நீங்களே தயார் பண்ணீங்களா? திமுக சொல்றாங்களே, நிதிஷ்குமார் ஒடிச்சா கூட போகுது.
ம்.
எல்லாத்துக்கும் போகணும்னு இருக்குதுங்களா சார்?
ம்.
ஒரு சிறப்பு அம்சம் இருக்குதுன்னா ஒவ்வொரு இடத்துக்கு போகணும். ஏங்க அப்படி பார்க்க போனீங்கன்னா வங்க பிரதமர், அதாவது பங்களாதேஷுடைய பிரதமர் ஷேக் ஹசீனா வந்த பொழுது மூன்று காந்திகளும் தான் போய் பார்த்தார்.
ம்.
சா ராகுல் காந்தி, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி. ஏன் மல்லிகார்ஜுன் கார்கே போகவில்லை என்று அதே ஊடக முக்கியர்களுக்கு கேட்க வேண்டாமா?
ம்.
நிதிஷ்குமார் ஹைதராபாத் போகலைன்னா மல்லிகார்ஜுன் கார்கே ஏன் இங்க கூப்பிடவே இல்லை? congress தலைவர் யார் அப்போ?
ம்.
congress தலைவருக்கு ஒரு இழுப்பு இல்லையா? அவருக்கு அவமானம் இல்லையா? அவருக்கு முந்தி தலித்துக்கு செய்த அவமானமாகத்தான் கருதுகிறார்கள். ஏன் மல்லிகார்ஜுன் கார்கேயை சோனியா காந்தி அழைத்து கொண்டு செல்லவில்லை?
ம்.
ஏதாவது பிசினஸ் பண்றாங்களா? சைனாவோட கையெழுத்து போட்ட மாதிரி பங்களாதேஷோட கையெழுத்து போட்டாங்க.
ம்.
சோ இந்த பின்னணியில் பார்த்தால் கண்டிப்பாக நிதிஷ்குமார் போகாதிருந்தது பற்றி கவலை வேண்டாம். அடுத்தது நான் சொன்ன மெயின் பாயிண்ட் வரணும்னா சரத்குமார், ஒன்னே ஒண்ணு, அதிமுக திமுகவிற்கு ஒரு எச்சரிக்கை.
ம். ம்.
எடப்பாடி பழனிசாமி பாஜகவிலிருந்து விலகும் போது ஒரு கருத்தை தெரிவித்தார்.
ம்.
அந்த கருத்து ஒய் எஸ் ஆர் congress தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டி, பிஜு ஜனதா தள் தலைவர் நவீன் பட்நாயக், கே சந்திரசேகர் ராவ் மூவரும் எப்படி பிஜேபியிலிருந்து விலகி இருக்கிறார்கள், ஆனா பிஜேபி சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு மதில் மேல் பூனையாக இருக்கிறார்கள் என்று மனமா சொல்லி அவருடன் தன்னையும் இணைத்துக் கொண்டார் எடப்பாடி பழனிசாமி.
ம்.
இப்பொழுது நவீன் பட்நாயக் எங்க இருக்கிறார்? ஜெகன் ரெட்டி எங்க இருக்கிறார்? கேசிஆர் எங்க இருக்கிறார்? அதிமுக தொண்டர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
பாஜக அதுதான் வேலுமணி சொன்னார், பாஜக அதிமுக தான் முப்பத்தஞ்சு சீட்டு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி மத்திய அமைச்சர் மந்திரியா இருந்திருப்பார், ஜோரா ஜாலியா இருந்திருப்பார்.
ம்.
அவங்களுக்கு துடுப்பு இருந்தது. இப்பொழுது தேசிய அரசியலில் மாநில கட்சிகளுக்கு ஒரு செய்தி வேண்டும் என்றால் அதுதான் முக்கியமான செய்தி.
ம்.
சந்திரபாபு நாயுடு பவன்குமாருடைய இணக்கம் காரணமாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சாட்டை அடி கொடுத்தார்கள். அவங்க ஜெகன் ரெட்டியை வீழ்த்தி, ஜெகன் ரெட்டியினுடைய டிஃபீட் எடப்பாடி பழனிசாமியுடைய தோல்விக்குத்தான் இணைக்கும் காரணம். மாநில அரசாங்க மாநில கட்சிகள் ஜெகன்மோகன் ரெட்டி வீழ்ச்சி அடைந்திருந்து ஒரு பாடமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய கடைசி கருத்தாக சொல்லிக்கொண்டு T N news twenty four நேயர்களிடம் விடைபெறுகிறேன்.
ம்.
நன்றி, நமஸ்காரம்.
ம்.